அந்தாண்ட ஒரு கியூ வருதாட்டு.
அந்த பக்கம் அதனாலதான் லேட் ஆகும் போல இருக்கு.
அங்க ஒரு கியூ போகுது.
அதுதான் லேட் ஆகும் போகுது.
நம்ம மாலினி சொன்னா இந்த பக்கம் வரைக்கும் தான் விடுறாங்க, வேற எங்கேயும் விடலன்னாங்க. பார்த்தா அந்த பக்கமும் விட்டுட்டு இருக்காங்க போல இருக்கு.
தெரியலையே என்னன்னு. அந்த பக்கமும் விடுறாங்க.
காலையில ஒரு பக்கம் தான் விட்டாங்களாம்.
இப்போ நம்ம ஊரு கோயில்ல எப்படி சாப்பாட்டுக்கு ரெண்டு பக்கம் விடுறாங்க, அந்த மாதிரி ஆச்சு.
ம்.
குகையில கரும்பு ஜூஸ் குடிக்கலாமா?
ஓ!
குடிக்குமில்ல?
ஆ. தலையில துணியாச்சும் போடலாம்ல.
எல்லாம் சூடேறட்டும். என்ன இந்த வருஷம் சாமி பத்தி நடக்கல, ஒரு 2-3 வருஷமா ஆகுது.
ம். ஆமா, 3 வருஷம் ஆகுது. நடக்கவே இல்ல. போன வருஷமும் நடக்கல, அதுக்கு முந்தைய வருஷமும் நடக்கல. கடைசியா உங்க கூட வந்தேன்ல, அந்த பசங்க கூட எல்லாம் போனோம்ல, அதோட சரி.
ஆமா, அப்பதான் நான் அப்ப போனதான் நானும். இந்த வருஷம் புஷ்பா எல்லாம் போய் நடந்து முன்னாடி கும்பிட்டு வந்துட்டாங்க.
ம். ம். கூட்டம். சாமியெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம போறோம்ல, எவ்வளோ இதா இருக்கும். இந்த வருஷம் சுத்தமாவே இடமே இல்ல.
சாமி அவர் கூட்டிட்டு போயிட்டாரா?
ஆ.
அதான் குரல் உங்களை அப்புறம் தான் திரும்பி பாக்குறேன்.
என்னது? ஆ.
அவர் ஒரு சாமியார் வந்து வா உன்னை நான் கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு போயிட்டாங்களாமா.
ம்.
அதான் அப்படி எங்களை யாரும் கூட்டிட்டு போறது இல்லையே. விடு,
நம்ம இந்த ஊருக்கே புதுசு. தெரிஞ்சவங்க இருந்தா தெரியும்.
நாம கீவு நின்று சாமி பார்க்கலாம்.
ம். ஆயிடுச்சு, உள்ளயே இவ்ளோ தூரம் வந்துட்டோம்.
காத்திருந்து சாமி பார்த்தாதான் புண்ணியம் உண்டு. அதான் சொல்றாங்களே, பணம் கட்டி பார்க்கறதெல்லாம் புண்ணியம் கிடையாதுன்னு.
ம். ஆச்சு, உள்ள போயிட்டோம். கோயிலுக்குள்ள போயிட்டோம்னா அவ்வளோதான், பார்த்துட்டு இருக்கலாம்.
சாமி பார்க்க பரவாயில்ல. ஆமாங்கம்மா.
ஆ, என்னது இது?
ம்
குனிஞ்சு குனிஞ்சு போகணுமா?
ஆமா, நீங்க எல்லாம் திடுதிடுன்னு உள்ள போயிட்டீங்களா? பாட்டிமா வந்து சரி போயிட்டு போறாங்க.
ம்.
சரண்யாவா? ஆஹா. அது ஃபோன் பண்ணி சொன்னாதான் அவ பார்க்க முடியும்.
வேண்டாம், டென்ஷன் ஆயிடுவோம்.
ஆ.
ஏய், நீங்கெல்லாம் அடங்க மாட்டீங்க, என்னை விட்டுட்டு எல்லாம் சுத்துறீங்களான்னு ரொம்ப பாரு.
<laughs>
நாம இங்க வெயில்ல காயத்தாரி
ஏற்கனவே டென்ஷன்ல இருப்பா. எங்கேயுமே போ முடியலன்னு.
இப்பதான் காமிச்சா பையனை, அவங்க அப்பன் கையை பிடிச்சிட்டு இப்படி இப்படின்னு ஆடிட்டு இருக்கிறான்.
ம். ம்.
அதான் நான் ஒன்று சொல்லிட்டா, எல்லாருமே போலாம்னு நினைச்சா எல்லாத்தையுமே அது அந்த அமைப்பு கிடைக்காது.
ம். ம்.
உண்மை அதை நான் நிறைய பார்த்துட்டேன். எங்க அப்பா வீட்டுல கையில எல்லாம் நான் எங்கேயுமே போக கிடையாது.
ஆ.
வேலை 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 தான் நைட்டு போது போவேன்.
ம்.
அப்புறம் அங்கே ஏறுமுனிப்பன்னு ஒரு கோயில் இருக்குது, ஏரி மேல, இந்த பக்கம் குட்டை இந்த பக்கம் குட்டை.
ஆ.
அந்த கோயிலுக்கு மட்டும் அடிக்கடி போவேன்.
ம்.
வெள்ளிக்கிழமை வந்தா ஓடுவோம் நானே எங்க அக்கா எங்க அண்ணன் எல்லாம்.
ம்.
இந்த கோயிலுக்கெல்லாம். அப்புறம் அப்பப்ப நோம்பி லீவ் விட்டா போவோம், அதோட சரியோண்டு.
ம்.
இந்த இளம்பிள்ளைக்கு வந்துதான் நான் இத்தனை கோயில் போயிருக்கேன்.
நானும் எளம்பிள்ளைக்கு வந்து தான் வெளிய போறேன். சேலத்துல இருக்கும்போது போனதில்ல.
போல
கல்யாணத்துக்கு முன்னாடியும் போல. வேலைக்கு போறது, வீட்ல இருக்கிறது, வேலைக்கு போறது, வீட்ல இருக்கிறது.
அதேதான்
எளம்பிள்ளைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அப்படியே வெளிய போகவே ஆரம்பிச்சிருக்கேன்.
அன்னதானம் சாப்பிடாதவங்க, சாமி தரிசனம் பண்ண அனைவரும் அன்னதானம் சாப்பிட்டு போங்க. திருக்கோவிலோட வலது பக்கமா அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மகா கும்பாபிஷேக விழாவை தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் உண்டு.
பிரகதிய அன்னைக்கு எனக்கு நம்மளாம் திருப்பதி போல தாத்தா லீவ் விட்டதையுமே
ஆகையால் அன்னதானம் சாப்பிடாம யாரும் போக
ம்.
அப்படிங்கிறா.
வேண்டாம்.
சரி போலாம் மேடம் அப்படின்னு.
மகா கும்பாபிஷேக விழாவை தொடர்ந்து அன்னதானம், அருள் பிரசாதமான அன்னதான பிரசாதம் அனைவருக்கும் வழங்கிட்டு
அவ சரண்யாவும் வரணும்னு சொல்லிட்டு இருந்தா.
அவ சொல்ற மாதிரி எல்லாம் பஸ் வச்சு போனா ஆவற காரியம் இல்லை.
இருக்கிறாங்க. பொறுமையா இருந்து அன்னதானம் சாப்பிட்டு
பஸ் வச்சா.
சொல்லு.
போங்க.
ரயில்ல போலாம்ல?
அது வேணா செய்யலாம். ரூம் எடுத்து தங்கி ரூம் எடுத்து தங்கிக்கலாம்.
ரயில்ல குழந்தைய வச்சுக்கிட்டு ஈஸியா போலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ம்.
அதை எடுத்துட்டா கொஞ்சம் நம்மளுக்கு படுத்துக்கிறதுக்கெல்லாம் சௌரியமா இருக்கு. கூட்டி விட்டு கூட படுத்துக்கலாம். பெட்டுக்கு இது இருந்தா இல்லை கீழே கூட படுத்துக்கலாம்.
ஆ.
அந்த பஸ் மாதிரி எல்லாம் வச்சுட்டு போறதெல்லாம் செட் ஆகாதுடா.
அது கீழ வரைக்கும் தான். மறுபடியும் மேல போணும்னா நம்ம பஸ் கவர்மெண்ட் இதுக்கு தான் போய் ஆகணும். ரயிலுன்னா குழந்தைய வச்சுட்டு ஈஸியாவே போலாம். நல்லா ஸ்லீப்பிங் போட்டுட்டு, குழந்தைய தூங்க வச்சுட்டு நல்லா போலாம்.
அப்படி வேணா போலாம்.
ம்.
இருந்தாலும் அந்த பக்கம் போகும் வந்துச்சு.
அப்படியெல்லாம் வந்திருந்தா நல்ல காலமா
ம். அவனுக்கு வெயில் ஒன்றும் அவ தலைவலி பிடிக்குமா?
போய் போய் அப்பப்ப அதாவது குடிச்சிட்டு வருவான். இருந்தாலும் டென்ஷன் ஆகும்.
ம்.
சாமி சாமி சாமின்ட்டு இல்லையா? அவன் நல்லா சுத்துவான்.
ஆ.
கீழே நிக்கிற சங்கடம் பண்ணுவான்.
நம்ம செருப்பு நீங்க அங்கேயே விட்டுட்டீங்களா? எங்க விட்டீங்க?
நான் அந்த இதுல
மகா கும்பாபிஷேக விழாவை தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் சிறப்பான முறையில் வழங்கிட்டு இருக்கிறாங்க.
நான் இங்க விட்டுட்டேன்.
அன்னதானம் சாப்பிடாம யாரும் போக வேண்டாம். திருக்கோவிலோட வலது பக்கமா அன்னதானம் கொடுக்குறாங்க.
இவங்கெல்லாம் திருடர்கள்.
அனைவரும் அன்னதானத்தை உண்டு மகிழுங்க. அன்னதானம் தேவையான அளவு வாங்கிக்கோங்க. அன்னதானத்தை யாரும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். சாப்பிட்ட பிறகு அந்த தட்டெல்லாம் அதற்குரிய இடத்துல போட்டு கோவிலின் தூய்மையை பாதுகாத்து கொடுக்கும்படி பக்த கோடிகளை கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கண்ணம்மாக்கா தீர்த்தம் தருவாங்களா? இருக்குமா இன்னும்?
தெரியலையே.
நம்ம ஒன்று வாங்கிக்கலாமா ஒரு டப்பா?
சரி, ஒரு டப்பா வாங்க, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
ஆ,
இதுல நிறைய இருக்குது.
ஒரு டப்பா.
பூ அங்க இருந்துச்சு என்னன்னா. சரி வாங்க. பாரு, இதை அதுல பாதி ஊத்திட்டு அதுல பாதி இதுல வாங்கி குடிச்சுக்கலாம்.
ம். ஆ, இந்தா இவங்க வேற உள்ள வராங்க.
பாரு, உள்ள பூந்து வர்றாரு. டேய், உங்க கூட எல்லாம் சண்டைக்கு வருவாங்கடா. கண்ணை மூடிட்டு போய் எங்க விழுந்த வம்பு போதும். ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்க.
நம்ம வெளியே போகும்போது எடுத்துக்கலாம். வெளியே போ.
அம்மா வெயில் இன்னும் கொஞ்ச நேரம் தான் நம்ம மயங்கிருவோம்.
சின்ன புள்ள, அதெல்லாம் என்ன பிடிக்க ஓடி ஆடி விளையாடுற வயசு அதே உழுவுது.
ஐயோ! நம்ம டீ குடிச்சோம்ல, அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது.
அங்க இருந்து இப்ப அங்க இருந்து போட்டிருக்குங்க.
ஆமா. மத்தியானம் ஆக குறையும்னு நினைச்சோம். ஆனா ஏறிட்டு தான் போகுது.
இதுக்கு மேல வர எத்தனை பேர் வீட்டு வேலையை செஞ்சுட்டு கூட நம்ம வந்ததே பரவாயில்ல.
ம்.
அதான் இன்னைக்குதான் நம்மளுக்கு கொடுப்பனை இந்த கோயிலுக்கு வரணும்னு.
பரவால்ல, சீக்கிரமா நம்ம வந்துட்டோம். ம்.
அதனால அதை தட்டி கழிக்க கூடாது இல்லதா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வெளியே கும்பாபிஷேகத்துக்கு எங்க அத்தா தான் சொல்லுவோம், ஏதோ கோயிலுக்கு கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் வந்துட்டே இருக்கிறேன். எங்க ஊர்ல எல்லாம் அந்த மாதிரி இல்லை.
ம். இல்ல, வாழ்க்கையில ஒரு கும்பாபிஷேகம் பார்த்தாலே ரொம்ப நல்லதுன்றாங்க.
நானே
ஆ.
நான் உங்க அப்பனை எதிர்பார்த்து போனா எங்கேயுமே போக மாட்டேன்.
ம்.
நானே
நல்லா இருக்குல்ல மாலை?
சாமி எடுத்து வச்சுக்கிறேன். உள்ள போட்டுக்கோ. பொட்டி இல்லையா?